RANI KITCHEN. நான் வந்து சொரா வாங்கிட்டு வந்துக்கிறேன். கடைக்காரர் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இது நல்லா கழுவிட்டேன். இதில் தண்ணி ஊற்றுறேன். மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது சொரா புட்டு. சொரா புட்டுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிறேன். ரெண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா இப்படி உதுத்து எடுத்துக்கலாம். இது உதுத்து எடுத்துட்டா இதை பாருங்க, இதுக்குள்ளே ஒரு முள் வரும், எலும்பு மாரி வரும். இதை எடுத்து வச்சுடுவோம். அவ்வளோதான். நல்லா இப்படி உது உதுத்து வச்சுடுவோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சுறா புட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. பூண்டு போடுறேன். பூண்டு நல்லா பொண்ணு வறுவலாக வரட்டும். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போடுறேன். பச்சை மிளகாய் போடுறேன். அது நல்லா வரட்டும். அது கூட வெங்காயம் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிறேன். அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கோல்டு கலரில் நல்லா வதங்கட்டும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான மஞ்சத்தூள், தேவையான உப்பு, தேவையான உப்பு. நல்லா கோல்டு கலரில் வறந்தாச்சு இஞ்சி பூ இது வெங்காயம்லாம். இப்போ வந்து நான் சொரா போடுறேன். உதுத்து வச்சுக்கிறேன் இல்லையா, அதை போடுறேன். சொரா புட்டு. சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், சொரா புட்டு ஆஃப் பண்ணலாம். இதை போல் செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ராணி கிச்சனை மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.